Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ரெசிபி சிக்கன் 65 கடைங்களில் வாங்கி சாப்பிட்ற மாதிரி சுவையாக எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். நான் செய்கிற முறையில் சிக்கன் 65 நீங்கள் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. இனி கடைங்களில் வாங்கி சாப்பிடவே மாட்டாங்க. அவ்வளோ ருசியாக இருக்குங்க. இந்த சிக்கன் 65 வீடியோவை பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவோட ட்ரை பண்ணி பாருங்கள். மசாலா எண்ணெயில் கொஞ்சம் கூட உதிராமல் நல்ல சுவையாக மொறு மொறுன்னு அருமையாக இருக்குங்க. கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ், இந்த சிக்கன் 65 வீடியோவை பார்த்துட்டு இதே அளவுகளோட செஞ்சு பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடித்திருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இப்போ வாங்க சிக்கன் 65 பார்க்கலாம். இப்போ சிக்கன் 65 செய்கிறதுக்கு 400 கிராம் அளவுக்கு சிக்கனை வந்து கட் பண்ணி எடுத்துருக்கேன். நல்லா சத பகுதியாக எடுத்துக்கோங்க. இப்போ இதில் ஒரு கால் மூடி அளவுக்கு லெமன் ஜூஸ் சேர்த்துருக்கேன். இந்த சிக்கன் 65க்கு தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துருக்கேன். உப்பையும் லெமனையும் ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துருக்கேன். காரத்துக்கு ஒரு டீஸ்பூன் தனி மிளகாத்தூள், அரை டீஸ்பூன் வந்து காஷ்மீர் மிளகாத்தூள். காரத்துக்கு இல்லைங்க, கலருக்கு மட்டும் சேர்க்குறேன், அதிகம் காரம் இருக்காது. மல்லித்தூள் அரை டீஸ்பூன், கால் டீஸ்பூன் ஜீரகத்தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா, கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துருக்கேன். இதில் ஒரு முட்டை உடச்சி சேர்த்துக்குங்க. முட்டை சேர்த்து சிக்கன் 65 செய்யும்போது நல்லா கிறிஸ்பியாக நல்லா சாஃப்டாக இருக்குங்க. இப்போ இதோட 3 டீஸ்பூன் அளவுக்கு சோள மாவு, 2 டீஸ்பூன் அளவுக்கு பச்சரிசி மாவு சேர்த்துருக்கேன். இப்போ இது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு அதிக புளிப்பு சுவை இல்லாத கெட்டியான தயிராக சேர்த்துக்குங்க. தண்ணி எதுவும் சேர்க்காம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் சிக்கனை வெளியில் வைக்காமல் ஃப்ரிட்ஜில் ஊற வைக்கலாங்க. வெளியில் வச்சிங்கன்னா தண்ணி விட்ட மாதிரி ஆகிடும். இப்போ நான் ஃப்ரிட்ஜுக்குள்ளே சிக்கனை 2 மணி நேரம் ஊற வச்சு எடுத்துகிட்டு வர போகிறேங்க. உங்களுக்கு டைம் அதிகம் இல்லைன்னா 1 மணி நேரம் கூட ஊற வச்சா போதுங்க. இப்போ நான் 2 மணி நேரம் ஊற வச்சு மூடியை ஓப்பன் பண்ணுறேங்க. ஓப்பன் பண்ணி ஒரு 10 நிமிஷம் போல் அதனோட கூலிங்லாம் போக விடுங்க. போனதுக்கப்புறம் எண்ணெய் காய வச்சு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இப்போ நம்ம 65 போட்டுக்கலாங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேமில் வைங்க. எண்ணெய் காயறதுக்கு முன்னாடி 65 போட்டிங்கன்னா எண்ணெய் குடிக்க ஆரம்பிச்சிடும். ஒரு மாதிரி சத சதன்னு இருக்கும் சிக்கன் பார்த்திங்கன்னா. இப்போ சிக்கனை சேர்த்து மிதமான தீயிலே ஒரு 4 நிமிஷம் போல் ஒரு சைடு வேகட்டுங்க. இப்போ ஒரு சைடு நல்லா செவந்ததும் திருப்பி விட்டுக்கலாம். நான் காஷ்மீர் மிளகாத்தூள் தாங்க சேர்த்தேன், கலர் பொடியெல்லாம் சேர்க்கல. அதுக்கே நல்ல கலர் கொடுத்துருக்கு பாருங்கள். இப்போ திருப்பி விட்டு மறுபடியும் நல்லா வேகட்டுங்க மிதமான தீயிலே. இப்போ பார்த்தீங்கன்னா சிக்கன் நல்லா ரெண்டு சைடும் நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக வெந்துருச்சுங்க. பார்க்கும்போது தெரியுது பாருங்கள், அந்த பபுள்ஸ்லாம் அப்படியே அடங்கி தெரியுது பாருங்கள். இந்த மாதிரி பக்குவம் வந்ததும் சிக்கன் 65 எடுத்துக்கலாங்க.
இப்போ நான் எண்ணெயை வடிச்சிட்டு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கிறேன். பார்க்கும்போதே சுவைக்க தூண்டும் இந்த சிக்கன் 65 ட்ரை பண்ணி பாருங்கள். மசாலா கொஞ்சம் கூட எண்ணெயில் உதிராமல் சுவையாக வருங்க. பாருங்கள், எடுக்கும் போதே தெரியுது பாருங்கள், மசாலாவும் உங்களுக்கு உதிரவே இல்லை பாருங்கள். இப்போ நம்மளுடைய சிக்கன் 65 ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த மாதிரி பக்குவத்தில் நீங்கள் செய்து கொடுத்தீங்கன்னா கடைங்களில் வாங்கி சாப்பிடவே மாட்டாங்க. வீட்லேயே ரொம்ப ஹெல்த்தியாக சுவையாகவும் செஞ்சு முடிச்சிடலாங்க. கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் சிக்கன் 65 எத்தனை முறையில் ட்ரை பண்ணி பார்த்துருப்பீங்க. நான் செஞ்ச முறையில் நீங்கள் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப ருசியாக இருந்ததுங்க. நம்ம முட்டை சேர்த்தோம் பார்த்தீங்களா, 65 அவ்வளோ சாஃப்டாக இருந்தது. அந்த முட்டை சேர்த்ததுக்கு அந்த லெமன் ஜூஸ் சேர்த்தது வந்து அந்த புளிப்பும் கார சுவையோடு சாப்பிடும்போது அவ்வளோ ருசியாக இருந்ததுங்க. கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ், இதே முறையில் இதே அளவுக்கு 65 ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு 65 பிச்சு காமிக்கிறேன் பாருங்கள், எந்த அளவுக்கு நல்லா உள்ள சாஃப்டாக இருக்குன்னு மட்டும் பாருங்கள். இதே முறையில் நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.